இந்த மாசம் இறுதியில தமிழ்நாடு முழுக்க.
அவர் யாரு?
விஜயா அவர் யாருங்க? தமிழக வெற்றி கழக தலைவரை கிண்டல் அடித்த hraja, திருப்பி அடித்த தமிழக வெற்றி கழக தோழர்கள். மயிலாடுதுறையில் நடந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட ஹெச் ராஜாவிடம் விஜயை குறித்து கேட்டபோது, யார் அவரு? அவர்தான் கொரோனா காலத்தில் சொல்வாங்களே ஒர்க் ஃப்ரம் ஹோம், அதை கடைபிடிக்கிற ஒரே அரசியல்வாதி என்று கிண்டல் அடித்து பேசியுள்ளார். இதற்கு பதிலடி கொடுத்த தமிழக வெற்றி கழக தோழர்கள் ஏர்போர்ட் பிரச்சனைக்கு வாய் திறக்கல. பரந்தூர் மக்களை குறித்து ஒரு நாளாவது பாஜகவிடம் போய் பேசியிருப்பீர்களா? திமுகவோடு கள்ள கூட்டணியில் இருந்துட்டு பரந்தூர் விவசாயிகளை வஞ்சிக்கும் ஒன்றிய அரசிடம் ஏன் பரந்தூர் மக்களின் துயரத்தை எடுத்து உரைக்கவில்லை? விஜயை யார் என்று கேட்கிறீர்கள் நீங்கள். 2026இல் தெரியும் விஜய் யார் என்று. விஜய் கூட்டணிக்கு வந்தால் வரவேற்போம் என்று சொன்ன தமிழிசையிடம் கேட்டு பாருங்கள் hraja அவர்களே. ஜோசப் விஜய் என்றும் விஜய் ஒரு கிறிஸ்தவ கைகோலி என்றும் மதசாயம் பூசுகிறீர்களே, உங்களுக்கெல்லாம் தமிழக மக்கள் ஒரு நாள் கூட வாய்ப்பு கொடுக்க மாட்டார்கள். இது மதசார்பற்ற நாடு, இங்கு மதவாத கட்சிகளுக்கு இடமில்லை. இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர் எல்லாம் ஒன்றாக இருக்கும் நாடு. உங்கள் சங்கி வேலைகள் இங்கே எடுபடாது.